ஓம் சாந்தி பாபா. நீங்கள் வந்து உங்களை கனெக்ட் பண்ணுறது, மனசா சேவை பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஏன் தெரிஞ்சுக்கலாமா?
ஓம் சாந்திடாசலம். அதாவது என்னை நினைவு செய்வது, யோகா செய்வது, மனசா சேவை செய்வது, என்னோட இருப்பது என்பது மிகவும் சாதாரண விஷயம்தான். அதனால்தான் இதனை எளிய ராஜயோகம் என்கிறார்கள். ஆனால்
சொல்லுங்க பாபா. ஆனால்
உங்களுக்கு மாயையின் தாக்கம் ஆத்மாவிலிருந்து சமஸ்காரத்திலிருந்து வெளியில் வரும். காமம் மூலமாக, குரோதம் மூலமாக, போட்டி பொறாமை மூலமாக. இது போன்ற நேரங்களில் நீங்கள் அனைவரும் அதில் மூழ்கி விடுவதால் என்னுடைய நினைவில் வருவதற்கு மிகவும் கஷ்டப்படுகிறீர்கள். உலகியல் விஷயங்கள் மற்றும் தேக உணர்வில் வரும்பொழுது என்னை நினைப்பது பாரமாக தெரிகிறது. எந்த குழந்தைகள் அதிலிருந்து வெளியில வருகிறார்களோ அவர்களுக்கு நான் லேசாக தெரிகிறேன். உண்மையில இதுதான் மிகவும் எளிதான விஷயம். சதா சேவை செய்வது. அதாவது மனசா சேவையை தான் நான் சேவை என்று சொல்கிறேன். எண்ணம், சொல், செயல் மூலமாக நீங்கள் நடந்து கொள்ளும் விதம்தான் சேவை என்று சொல்கிறேன். இதை செய்தாலே தாரணை தானாகவே நடந்துவிடும். இதன் மூலம் ஸ்தூலமான சேவைகள் தானாகவே நடந்துவிடும்.
எஸ், புரியுதுங்க அப்பா. எனக்கு புரியுது. பட் இது எப்படி நம்ம வெல்லலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு யுக்தி சொல்கிறீங்களா ப்ளீஸ்?
உங்களுக்கு எப்பொழுதுமே இயல்பாக யோகா வராது. உங்களை நீங்கள் ஆத்மா என உணரும் பொழுது, நாட்கள் செல்ல செல்ல லௌகீக வேலைகள் செய்யும் பொழுது, டெஸ்ட் பேப்பர் வரும் பொழுது என்னிடம் கொடுத்து விடுங்கள். மாயா வருகிறது, ஒருவர் மேல் தவறான எண்ணம் வருகிறது என்றால் அதை லெட்டர் எழுதி என்னிடம் கொடுத்து விடுங்கள். அல்லது ஆத்ம உணர்விலிருந்து யோக செய்து அழித்து விடுங்கள். லெட்டர் அவசியம் எழுத வேண்டும். பேப்பர் பென் எப்பொழுதும் உடன் வைத்திருங்கள். லெட்டர் எழுதும் பொழுது உங்களுடைய பலவீனங்கள், நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். என்னுடைய பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள் அதிகமாகும். இதனால் இயல்பாகவே நீங்கள் என்னுடைய நெருக்கத்தில் வந்து விடுவீர்கள். இந்த சுகத்தை அனுபவம் செய்தீர்கள் என்றால் இனி மாயையின் பின்னால் செல்ல மாட்டீர்கள். மாயாஜித் ஆத்மாவாக மாறிவிடுவீர்கள்.
Om Shanti. Thank you so much Baba. I love you so much.
Om Shanti குழந்தாய்.